அனைவருக்கும் வணக்கம். நான் மதி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் எந்த இடத்தை பார்ப்போம்னு சொன்னால் டோமாகன்ற இடத்தை பார்ப்போம். இங்கே ஒரு மிருகங்கள் சரணாலயம் இருக்குது, அதை பார்ப்போம். டோமாகன்ற இடம் நோய்ஸ், டிசல்டாப், கேளின் இந்த மூன்று சிட்டிக்கும் இடையில தான் இருக்குது. இது ஒரு பெரிய பரந்த பிரதேசம். இதுக்குள்ளான் இந்த சரணாலயம் அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அங்கால தான் இருக்குது இந்த சைட். அந்த போட்டிருக்கானல்ல கியர் பார்க், இந்த இது will park. இந்த பாருங்க, கிட்ட வந்துட்டோம். இதுக்குள்ளான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காடு. இதுக்குள்ளே தான் இந்த சரணாலயம் அமைஞ்சிருக்கு. இங்கே இல்லை, வேறு இடத்த போகலாம். வேறு இடத்த போகலாம். விளையாடுறக்கா இல்லை பாருங்க, ஆடு நிற்கிது. அப்படி அங்கால போனால் குதிரை நிற்கிது. குதிரையும் காட்டுறோம். கெஃபேலிக்கா கெஃபேலிக்கன்னு போட்டிருக்காங்க. குதிரை டியரபிட் நிஷ் ஃபீட்டுனா அதை வந்து சாப்பாடு கொடுக்கணும். அதுக்குள்ளே லேட்டாக வந்தது இந்த யூடியூப்பில். மயில் மயில் நிற்கிதான். நான் தோகை எல்லாம் கொஞ்சம் பிஞ்சமாக இருக்கிறாக்கு. தோகை விரிக்குது. தோகை விரிக்குது தெரியா.
இடையில அந்த இது கிடக்கு, கம்பு கிடக்கு. இதுல மயில் விரிச்சா தெரியும்.
ஆட்கள் வர்றாங்க பார்ப்போம்.
செட்டு எல்லாம் குளிர்காலத்துக்கு பிஞ்சு வச்சு போடலாம். இப்போ சம்மர் தொடங்கினோன்னா முளை. இல்லை பாருங்க, ரெண்டு கூடு கட்டி இருக்குது. இந்த கூடுக்கு நடுவில் பைப்பு போகுது. இதுக்குள்ளே மர அணில் இருக்குது. இந்த மர அணில் இந்த பைப் வழியாக அந்த கூட்டுக்கேம் இந்த கூட்டுக்கேம் மாறி மாறி இருக்குது. அதுக்காண்டி தான் இந்த கூடுல ரெண்டு கூடு கட்டி இருக்கிறேன். ஆனால் மயிலாம் கூட போடலாம். முயல்ன்ற பெரிய சைஸ், முயல்ன்ற சைஸ்.
தண்ணி அதுக்குள்ள விடுறாங்க.
ம். என்னடா இது நெத்தியில் பொட்டிருக்கன்னு யோசிக்காதீங்க. இது நான் ஏற்கனவே அந்த கோயிலுக்கு போட்டு வந்தேன். நான் முஞ்சங்களை பார்க்கல உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டேன்.
இது மயில் கிடாயாக்குமா? இது யாருக்குட கொம்பு பாருங்க. தாடி எல்லாம் இருக்கு இந்த ஒரு. அங்க வெள்ளை மயில்.
இதுக்குள்ள பாருங்கோ, எலும்பு தொங்குது, எலும்பு கட்டி தொங்க விட்டு கிடக்கு. இது வந்து இதுக்குள்ள ஏதோ ஒரு மிருகம் ஒன்று இருக்குது, பெரிய மிருகம். என்னன்றதையும் பார்ப்போம் வாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் வந்து டச்சில் லுக்ஸ்ன்றது. இது வந்து அந்த பூனை இனம் தான்.
பூனையாடி?
பூனைடா விதம்.
Ich war schon mal ein Luchs
Hier ist sie. Das ist ein Luchs.
அவர் ரெண்டு சாப்பிட்ருக்கேன்.
Das ist ein Luchs, Schatz. Nein, nicht, nein, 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 nein. Nein, nein. Den Luchs lassen wir.
பார்க்குது சரியா ஆக்கலாச்சுன்றான்.
Er will seine Ruhe haben. Guck mal, hier ist Strom. Hier ist Strom drauf. Wenn du da dran gehst, dann tut das weh. Das sind sehr seltene Tiere hier in Deutschland auch.
Grill பண்ணலாமா?
யா கிரில் அதில் முன்னுக்கு போட்டிருந்தோம் கிரில் கொட்டை.
போடலாமா?
அது வாடகைக்கு இப்போ மீட்டம் பண்ணோம். இதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ ஆமை இருக்குதுன்னு சொல்லி. ஒரு தொகை ஆமை, எல்லா பக்கமும் ஆமை தான். அதோட சேர்த்து அன்னம் இருக்குது இதுக்குள்ளே.
எங்கே பார்த்தாலும் மயிலெலாம் நிற்கிது கூட. நான் நினைக்கிறேன் அந்த 2-3 மயிலெலாம் அங்கே எல்லாரும் ஓடிச்சிது போல.
இதுக்குள்ளே ஒரு ரெஸ்டாரண்ட்டும் ஒன்று இருக்குது.
யா உள்ளுக்கு. ம். சுற்றுலாவில் வந்தாங்க, சுற்றுலாவில் வந்தாங்க.
இவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணுமென்று கேட்டுக்கொள்கிறேன்.
Tamilan.
நாம் அந்த லூர்து மாதா தேவாலயத்தின் வீடியோ போட்டால் பிறகு எனக்கு ஒரு 20 பேருக்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்திருக்கீங்க. அனைவருக்கும் நன்றி. அதே மாதிரி இன்னும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.
இதில் வந்து உங்களுக்கு தேவையான மரக்கறிகள் நீங்களாவே பிடுங்கலாம். அதுக்கு தான் கீழே டெலிஃபோன் நம்பர் எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் விரும்பினா இங்கே டெலிஃபோன் அடித்து கேட்டுட்டு வந்து பிடுங்கலாம்.